ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஆனால் அந்த ஆத்மசுத்தி அடிக்கடி ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஆத்மசுத்தி செய்து கொண்டிருந்தால் நம் வாழ்க்கையில முந்தைய சரீரத்துல முந்தைய நிலைகளை நாம் அதிகமா உடல்ல சேர்த்திருந்தாலும் இந்திய நிலைகள் நமக்குள் அதிகமா சேர்ந்து கொண்டிருந்தாலும் இதை மாற்ற முடியும். அதே போல விஞ்ஞான அறிவால வரக்கூடிய சில நிலைகள், இந்த விஷத்தன்மையான நிலைகளை நம் உடல்ல சேராதாலும் அப்பப்போ நாம் தொலைத்துக் கொண்டிருந்தால் நமக்குள் ஆற்றல் மிக்க சக்திகள் தொடர்ந்து விடுகின்றது. இதை போன்றே நாம் அடிக்கடி சப்தரிஷி மண்டலத்தை நாம் எண்ணுவதற்கு நாம் மூலாவுடைய உயிராத்மா விண் செலுத்தி அங்க இருக்கக்கூடிய உணர்வு ஆற்றலை நாம் பெறும்போது நம்முடைய எண்ணம் அங்கு தொடர்ச்சியாக அங்கு நிலை கொள்ளுகின்றது. அதனால்தான் அடிக்கடி ஓம் ஈஸ்வரா என்று நாம் எண்ணி அந்த மகர்ஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும் என்று நாம் சப்தரிஷி மண்டலங்களை அடிக்கடி எண்ணுவோம். ஆனால் நம் உணர்வின் எண்ணங்கள் அனைத்துமே அந்த மகர்ஷிகளின் எண்ண ஒளியுடன் சுழல செய்து விடுகின்றோம். அதற்கப்புறம் நாம் எப்பொழுது எண்ணுகின்றோமோ அப்போதெல்லாம் அந்த ஆற்றலின் சக்தி நமக்குள் கூட்டி நம் உடலில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை மாற்றி நமக்குள் அந்த ஒளியாக மாற்றிக்கொள்ளும் ஆற்றலும் இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் அதே சப்தரிஷி மண்டலம் கூட நாம் சொல்லல முடியும். அதனால இது கணவன் மனைவி இவ்வாறு ஒருவருக்கொருவர் ஆத்மசுத்தி செய்து கொண்டு இதை பழக்கிக் கொண்டால் இப்ப சரீரங்கள் ரெண்டா இருந்தாலும் பெண்களுக்கும் அந்த பெண்களுக்குண்டான அமில சக்தியுடைய தன்மைகள் அதிகம். ஆக அந்த ஆற்றல் மிக்க இருவருமே அந்த ஒரே எண்ணங்களை கொண்டு அடிக்கடி இருந்தால் ஆற்றல் மிக்க சக்திகள் பெற முடிகின்றது. ஆக இந்த உடலை விட்டு இந்த உயிராத்மா ரெண்டும் சென்றாலும் ஒரே சரீரமாக அங்கு இயங்கி, அதாவது ரிஷி சக்தியின் தன்மையை ஒரு கோளாக ஒரு நட்சத்திரங்களாக இயங்கி பேரண்டத்தையும் தனக்குள் சிருஷ்டிக்க முடியும். இன்று எப்படி ஒரு பிரபஞ்சத்தை சூரியன் தனக்குள் ஆட்டி படைக்கின்றதோ அதே போல இந்த நட்சத்திரம் சப்தரிஷி மண்டலம் என்பது ஒரு கணவன் மனைவியுடைய நிலையில் இரு உயிராத்மாக்களும் ஒரே உயிராத்மாவாக அமைப்பும் போதுதான் அந்த ரிஷியின் சிருஷ்டித்தன்மை பெறுகின்றது. அப்ப பேரண்டத்தின் பேர் உண்மையுடைய நிலைகளை இப்ப நாம் எப்படி நட்சத்திரங்களிலிருந்து பல அலைகள் தெரிகின்றதோ இதை போன்று வெளிப்படும் உணர்வலைகள் ஒரு மண்டலங்களாக சுழன்று கொண்டு புறத்திலிருந்து வரக்கூடிய பல உணர்வின் ஆற்றலை அதை மாய்த்து அதற்குள் நின்று தனக்கு பாதுகாப்பான நிலைகளை அதை செயல்படுத்தும். இப்ப நாம் மனிதனா இருக்கக்கூடியவர்கள் கோபமான உணர்வை நாம் தெளித்து விட்டால் இந்த உணர்வுகள் நம்ம உணர்வு அலைகள் நம் ஆத்மாவிட முன் நின்று அந்த குணத்தின் தன்மை காக்க அந்த உணர்வை சுவாசித்து அதன் வழிகளிலே நாம் செயல்படுகின்றோம். இதை போன்றுதான் கோள்களும் ஒரு வேப்ப மரம் தன் கசப்பின் சத்தை தனக்குள் எடுத்துக்கொண்டால் அந்த மனம் அந்த மரத்துக்கு முன்னாடி அதிகமாக வரும்போது அந்த கசப்பின் தன்மை தவிர மற்ற அலைகளை தனக்குள் விடாதபடி தனக்கு பாதுகாப்பாக வளர்ந்து கொள்கின்றது. இதை போன்றுதான் இந்த மனித உடலுக்குள் இரு சரீரங்களையும் ஒரு சரீரம் ஆக்கப்படும் போது சப்தரிஷி மண்டலங்களாக செயல்படும் போது இந்த உணர்வுகள் இப்ப ஒரு பாசத்துடன் ஒரே குடும்பமாக ஒரே எண்ணமாக வளர்ச்சி பெறும் அந்த நிலைகள் வரும்போது இரு உயிராத்மாக்களும் ஒன்று சேர்த்து தான் எடுத்துக்கொள்ளும் இந்த உணர்வலைகள் தனக்குள் ஆத்மாவாக அதை பறக்கச் செய்து விண்ணில் வரக்கூடிய ஆற்றலின் தன்மையை அணுசக்தியாக மாற்றி தன் உணவின் ஆகாரமாக தேடி அதனுடைய கூட்டுக்குள் நாம் எப்படி ஒரு சூரிய குடும்பம் ஒரு பிரபஞ்சமாக அது தோன்றி அகண்ட நிலைகள் கொள்ளுகின்றதோ, இதை போன்ற தன் உயிராத்மா விண்ணிலே வரக்கூடிய உணர்வின் ஆற்றல் மிக்க தன் தன்மையை தனக்குள் அது பிரபஞ்சமாக அமைத்துக் கொண்டு விண்ணின் ஆற்றலை நுண் அணுக்களாக மாற்றி அந்த அணுவுக்குள் அணுவாக நின்று ஆற்றல் மிக்க சக்தியாக இன்னும் 16 என்ற நிலையான நிலைகள் நாம் பெறுவதற்கு முடியும். ஏனென்றால் இதெல்லாம் ஒவ்வொருவரும் இது நம்ம எல்லா மகரிஷிகளும் காட்டி உணர்த்த இந்த நிலைகள் தான். இந்த நிலைகள் பெற வேண்டும் என்றுதான் ஒவ்வொருவரும் பேரரசாக இருந்தாலும் அதை திறந்துவிட்டு அந்த உணவின் தன்மை தனக்குள் அது மெய்வெளியை காண வேண்டும் என்று அந்த ஆற்றல் மிக்க சக்தியை கொண்டு துறவரம் பூண்டு ஒவ்வொரு மக்கள் மத்தியிலே அது எண்ணத்தை செலுத்தி அந்த மக்களுக்குள் மகிழ்ச்சி ஊட்டி அந்த மக்களின் எண்ணங்களை வெளிப்படுத்தி அந்த மக்கள் மகிழ்ச்சியான எண்ணத்தை தான் சுவாசித்து இந்த உணர்வின் ஆற்றலை தனக்குள் அது பெருக்கி தன் உயிராத்மா வளர்ச்சி பெற்று சென்றார்கள். ஆக மனிதனுக்குள் விரைய செய்யக்கூடிய இந்த உணர்வின் ஆற்றல் தான் அது அதே மனிதன் உடல்ல அந்த அணுக்களாக விளைய வைக்க முடியும். அவ்வாறு இந்த பூமியிலிருந்து நாம் சாதாரண மனிதனாக எண்ண வேண்டியது கோபமோ வெறுப்போ ஆத்திரமோ அவர்கள் எத்தகைய குணத்தின் தன்மைகள் வாழ்ந்தாலும் நாம் இந்த ஆன்மீக நிலைகள் கொண்டு இந்த உணர்வின் ஆற்றலை அவர் உடலிலே பாய்ச்சச் செய்து அது சமக்கு சமமான நிலைகள் ஐக்கியமாக இயக்கச் செய்து அந்த உணர்வின் ஆற்றலை தனக்குள் பெருக்கி அது ஒரு உணர்வாக எடுத்துச் செல்லும் போது அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகள் அங்கு வளர்கின்றது. ஆக எந்த ஞானியும் சாதாரண மக்களிடத்துல தான் அருள் வேண்டி வந்தார்களே தவிர அவர்கள் தனித்து அருள்கள் பெறவே இல்லை. ஆக நாம் ஒவ்வொருவரும் நாம இப்ப நாம் எடுக்க வேண்டிய தன்மைகள் நாம் உங்களுக்கு நான் சொல்லும் போது நல்லதாவது போன்று உங்களையும் நாம் ஏன் எதற்காக என்று சொல்லுகின்றோம்? யாருக்கும் உடல் நலம் இல்லை என்றால் ஆத்ம சித்தி செய்து உங்களுக்கு சீக்கில்லை என்று உங்க வாக்காலை சொல்லி அந்த துன்பத்தை போக்க செய்யுங்கள். உங்க வாக்குனால அங்கு துன்பமாகும் துன்பத்தை நீக்கப்படும் போது அந்த சொல் நல்ல சொல் உங்களுக்குள் வருகின்றது. ஆக நமக்குள் வரும்போது நமக்குள் அந்த உணர்வின் தன்மையை தீயை மாற்றவும் நமக்குள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் பிறருடைய உணர்வுகளை பாய்ச்சி அங்கே துன்பங்களை போக்க செய்ய வேண்டும். அதனால்தான் நமக்குள் ஐக்கிய மனம் கொண்டு இந்த உணர்வின் ஆற்றலை துன்பமென்ற உணர்வின் தன்மை நமக்குள் துன்பத்தை ஊட்டும் உணர்ச்சியினுடைய தன்மையை அதை மாய்ப்பதற்கு தான் நாம் இப்படி கூட்டு குடும்ப தியானங்களும் நாம் எடுத்துக்கொண்ட நிலைகள் ஒவ்வொரு நிமிஷமும் ஆத்மசுத்தி செய்து கொண்டு யாருக்கும் எந்த துன்பம் வந்தாலும் நமக்குள் ஆத்மசுத்தி செய்து இனி நீங்க நல்லா இருப்பீங்க நீங்க சொல்லும் போது அவருக்கு நல்லதாகின்றது. இதை போன்று யார் ஒருவர் எந்த துயரத்தில் இருந்தாலும் நம்மை போல தியானம் எடுத்த வழி நண்பர்கள் இந்த ஆத்மசுத்தி செய்து கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் நலம் பெற வேண்டும் என்று நாம் எண்ணத்தை பாய்ச்சும் போது அவர் உடலில் அந்த இனிமையான நிலைகள் பெறுகின்றது. ஏனென்றால் நாம் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு நிமிஷத்திலும் இத்தகைய சந்தர்ப்பத்தை நமக்குள் ஏற்படுத்தி நீ ஒரு அருளை நமக்குள் தர வேண்டும். அந்த பெறச் செய்வதற்குத்தான் நாம் அந்த தியானங்களை செய்கின்றோம். மணி நோக்கம் நாளைக்கு நாளைக்கு.
அதனால இது ஒவ்வொருவரும் உங்களை நீங்கள் நம்பி நாம் தியானம் என்பதை அலட்சியப்படுத்தாதபடி ஒவ்வொரு நிமிஷத்திலும் நாம் மெய் ஒளியை காண்போம், மெய் ஒளியை நமக்குள் சேர்ப்போம், மெய் அருள் வழியின் தன்மையை நாம் வளர்வோம். இந்த உடலை விட்டு சென்றால் மெய் வழியிலேயே நாம் அந்த ஒளிநிலை பெறுவோம் என்ற உறுதியுடன் நாம் இதை வழிப்படுத்தி நாம் சென்றால் தான் முடியும். ஏனென்றால் இன்று ரேடியோவோ நாம டிவியும் கேட்டதுனாலே ஒரு செகண்டுக்குள் அவை எங்கிருந்து சில அலைகளை அனுப்பினாலும் நம்ம புத்தி பேதமாயிட்டோம். அன்னைக்கு நம்ம சிந்தனையே செய்ய முடியாது. ஆகினாலே இன்றிலிருந்து அந்த வலுவான சக்திகளை நாம் கூட்டிக் கொண்டு விஞ்ஞான அறிவாலே நம்மை பாதிக்காத வண்ணம் நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு இப்ப நாம் ரொம்ப துரித நிலைகள் கொண்டு கூட்டு குடும்ப தியானங்களும் மற்ற நிலைகளும் நாம் வளர்த்துக் கொண்டு அடிக்கடி நாம் ஆத்ம சுத்தி செய்து பழக வேண்டும். அது மறந்துடாம எத்தகைய துன்பம் வந்தாலும் இந்த ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை உங்களுக்கு சுலபமா கொடுத்திருக்கிறதுனால இதை அலட்சியப்படுத்திட வேண்டாம். நமக்குள் எத்தனையோ உணர்வுகள் பல துன்பங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அதை ஒவ்வொரு நிமிஷமும் ஆத்ம சுத்தியால அந்த துன்பத்தை போக்கி நமக்குள் அந்த மகரிஷின் அருள்வழியை நமக்குள் சேர்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த ஆத்ம சுத்தி. அதனால இதெல்லாம் நீங்க பெற வேண்டும் என்று இதை நிறைவு செய்கிறேன். மீண்டும் நீங்க இந்த பிரசாதம் வாங்கும் போது சக்தியால் நான் நலமும் வளமும் பெற வேண்டும் என்று அதே ஏக்கத்துடன் நீங்க பிரசாதம் வாங்க வேண்டும். அப்பொழுது நீங்க நலமும் வளமும் பெற வேண்டும், மகிழ்ச்சி அருளை பெற வேண்டும் என்று இந்த உணர்வுடன் நான் உங்களுக்கு பிரசாதம் கொடுக்கின்றோம். அதனால இந்த ஏக்கோட உணர்வுடன் வந்து பிரசாதத்தை வாங்கி செல்லும்படி இது ஒரு பழக்கத்துக்காக இது பெற வேண்டும் என்று இயங்க வேண்டும். அதை சொல்லிவிட்டு இதை நாம் நல்லா இந்த கேட்டு இது மாதிரி கொடுத்தீங்கன்னா நாம கொடுக்கக்கூடிய வாக்கு உங்களுக்கு நல்லதாக நடக்கும். அதே போல ஒருவருக்கு உடல் நலம் பெற வேண்டும் என்றால் இதே மாதிரி நீங்க வேண்டிவிட்டு அவருக்கு இந்த மாதிரி உடல் நலம் பெற வேண்டும், அந்த அருளாசி வேண்டும் என்று நீங்க கேட்டு வாங்க வேண்டும். எனக்கு உடல்ல கை கால் குறைஞ்சிட்டே இருக்கு, வலி தாங்க முடியலையேன்னு சொல்லிட்டு நிறுத்திக்கிட்டாங்க. என் உடல்ல கை கால் குடைச்சல்றதுக்கு இதை நீங்கி மகிழ்ச்சி நல்லாலே என் உடல் நலம் பெற வேண்டும் என்று கேட்டு பழகும்.